கிழக்கு மாகாணத்தில் உங்களுக்கு தெரியும், தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பிலிருந்து விலகியவர் தான் karuna அம்மான் என்று சொல்லக்கூடிய விநாயகமூர்த்தி முரளிதரன். இவருக்கு எதிராக இலங்கையில் 3 படைத்துறை அதிகாரிகளோடு இவருக்கும் சேர்த்து பிரித்தானிய அரசாங்கம் தடை விதித்திருக்கின்றது. தமது நாட்டுக்கு வரக்கூடாது என்றும், அதேபோல் தமது நாட்டில் இருக்கக்கூடிய இவர்களது சொத்துக்களை முடக்குவதென்றும் பிரித்தானிய அரசாங்கம் இவர்களுக்கு எதிரான தடையினை விதித்திருக்கின்றது. இந்த காலத்தில் இது ஒரு மிக ஒரு முக்கியமான ஒரு விடயமாக பேசப்பட்டு வருகின்றது. இதற்கு பதிலளித்திருக்கக்கூடிய karuna சொல்லியிருக்கின்றார், இதை பற்றி இந்த பிரித்தானிய அரசாங்கத்தின் இந்த தடை ஒரு தனது அரசியல் வாழ்க்கைக்கு எந்த விதமான அச்சுறுத்தலையும் ஏற்படுத்தாது என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இன்றைய தினம் கூட அவர் கல்குடா தொகுதியில் அவரது கூட்டமைப்பு கிழக்கில் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியோடு இவரும் இவரது கட்சியும் சேர்ந்து உருவாக்கிய அந்த ஒரு கூட்டமைப்பின் உள்ளூராட்சி மன்ற வேட்பாளர்களை, கல்குடா தொகுதியின் உள்ளூராட்சி மன்ற வேட்பாளர்களை அறிமுகம் செய்கின்ற அறிமுக விழாவில் இவர் இன்றைய தினம் பேசிய போது சில விடயங்களை குறிப்பிட்டிருக்கிறார். முக்கியமாக இந்த புலம்பெயர்ந்து வாழுகின்ற தமிழ் மக்களை கடுமையாகவும் காரசாரமாகவும் ஒரு நக்கல் கலந்த துணியிலும் விமர்சித்திருக்கிறார். புலம்பெயர்ந்த தமிழர்கள் வந்து வெளிநாடுகளில் பாத்ரூம் கழுவுவதாகவும், அதேபோல் குப்பை கூட்டுவதாகவும் ரோட்டு கூட்டுவதாகவும் கூட அவர் அந்த தனது விமர்சனத்தில் கடுமையாக அவர்களை விமர்சித்திருக்கிறார். இவர்கள் தான் தேசியம் பேசுகின்றார்கள், தமிழ் தேசியம் பேசுகின்றார்கள் என்கின்ற ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார். அதேபோல் இந்த பிரித்தானிய அரசாங்கத்தை மொக்கு அரசாங்கம் என்று கூட குறிப்பிட்டிருந்தார். அதுக்கு காரணம் அவர் என்ன சொல்லுகின்றார் என்று சொன்னால், அந்த கடந்த காலங்களில், அதாவது 2016ஆம் ஆண்டு இவர் பிரித்தானிய அரசாங்கத்தினால் கைது செய்யப்பட்டு 8 வருடங்கள் சிறையில் வைக்கப்பட்டிருந்ததாகவும், அந்த 8 வருடங்கள் இவர் சிறையில் இருந்த போது தான் செய்த குற்றங்கள் ஒன்றும் பிரித்தானிய அரசாங்கத்துக்கு தெரியாதா, அவ்வாறு சிறையில் இருந்த போதே தனக்கு எதிரான தடையினை போட்டு தனக்கு எதிரான சட்ட நடவடிக்கைகளினை அந்த பிரித்தானிய அரசாங்கம் செய்திருக்கலாம் தானே என்று அவர் இன்றைய அந்த கூட்டத்தில் குறிப்பிட்டிருந்தார். மற்றொரு விடயத்தினையும் குறிப்பிட்டிருக்கின்றார். பிரித்தானிய அரசாங்கம் தனக்கு ஒரு ராஜதந்திர மரியாதையோடு கட்டுநாயக்க விமான நிலையம் வரை ஆயுதம் தாங்கிய போலீசாரின் துணையோடு தன்னை அனுப்பி வைத்ததாக கூட அவர் குறிப்பிட்டிருந்தார். இவ்வாறெல்லாம் தனக்கு அரச மரியாதை தந்து நாட்டிற்கு அனுப்பி வைத்த பிரித்தானியா தன் மீது இப்பொழுதுதான் தன் மீதான பிழைகளை கண்டுபிடித்திருக்கின்றதா? ஒரு முக்கு அரசாங்கம் வந்து, மொக்கு அரசாங்கம் என்பது இலங்கை தமிழில் ஒரு முட்டாள்தனமான ஒரு விடயத்தினை தான் மொக்கு என்று சொல்வார்கள் இலங்கை தமிழை பொறுத்தவரை. ஆகவே மொக்கு அரசாங்கம் என்று பிரித்தானிய அரசாங்கத்தை இவர் சாடியிருக்கின்றார். அதேபோல் புலம்பெயர்ந்த மக்களை பாத்ரூம் கழுவுபவர்கள், அதேபோல் ரோட்டு கூட்டுபவர்கள் என்று ஒரு மலினப்படுத்தக்கூடிய வகையில் அந்த மக்களினை இவர் காரசாரமாக விமர்சித்திருக்கிறார். அல்லது அவர்கள் மீது ஒரு வசையினை இவர் பாடியிருக்கிறார். ஒருவரது தொழிலை வந்து குறை கூறுவது என்பது வந்து ஒரு விமர்சனமாக கொள்ளப்படாது. விமர்சனம் என்பது வந்து அவரது குறைகளை நிறைகளையும் சொல்லி பேசுவதுதான் விமர்சனம். ஆனால் இந்த விடயத்தினை நாங்கள் விமர்சனம் என்று சொல்ல முடியாது. karuna விநாயகமூர்த்தி முரளிதரன் புலம்பெயர்ந்த மக்களை இழிவுபடுத்தி இருக்கின்றார் என்றுதான் நாங்கள் இந்த இடத்தில் சொல்லிக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். பாத்ரூம் கூட்டுவதோ பாத்ரூம் கழுவுவதோ அல்லது வீதிகளை கூட்டுவதோ என்பது எல்லாம் ஒரு தொழில். அந்த தொழில்களை இழிவுபடுத்துவது என்பது ஒரு சரியான ஒரு மனநிலையாக இருக்க முடியாது என்பதனை நாங்கள் இந்த இடத்தில் சொல்லிக் கொள்ளலாம். ஆகவே karuna அம்மானுக்கு புலம்பெயர்ந்த தமிழ் மக்கள் தான் ஒரு சரியான பதிலினை வழங்குவார்கள் என்பதனை இந்த இடத்தில் சுட்டிக்காட்டி மற்றும் ஒரு செய்தியோடு உங்களை சந்திக்கலாம். தொடர்ந்து எமது செய்திகளோடு இணைந்திருங்கள். புதிய பார்வையாளர்கள் சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.
இதுபோன்ற செய்திகளை, சுவாரஸ்யமான தகவல்களை உடனுக்குடன் அறிந்து கொள்ள உண்மை சேனலினை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.